ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு அப்புறம் கடுகை போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு போடணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். கடுகு பொரியத்துக்காக சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சிடலாம். வெங்காயம் வேகணும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கீரையை போட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்சு கொடுத்து விட்டீங்க, லஞ்சு கொடுக்குறப்ப தொட்டுக்க செஞ்சு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிச்சமே வராது. பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்து, அவங்களுக்கே தெரியாமல் நம்ம அவங்க உடம்புக்குள்ளே கீரையை கொடுத்துட்றோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு கொதிச்சிட்ருக்கு. உருண்டை குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தொட்டுக்க தான் இப்போ நம்ம செய்கிறோம் பருப்பு உருண்டை குழம்பு. நமக்கு கேரட்டு, முட்டைகோஸ், முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்து ஒரு பொரியல். பருப்பு உருண்டை குழம்போட வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன், அதையும் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ முருங்கைக்கீரை வதங்கிருச்சு. இப்போ முட்டைகோஸு போட்டுருவோம். கேரட் வந்து லைட்டாக வந்தாலே போதும், அதனால் வந்து நம்ம அதை கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ முட்டைகோஸு போடுவோம். முட்டைகோஸை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு முட்டைகோஸ் அரை வேக்காடாக இருக்கும்போது நம்ம இந்த கோஸை போட்டு கிளறி இறக்கிடலாம். சாரி கேரட்டை போட்டு கிளறி இறக்கிடலாம். முட்டைகோசும் கீரையும் அரை வேக்காடாயிடுச்சு. என்னன்னு தெரியல, வாய் ரொம்ப குளருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன வீடியோ உங்களுக்குலாம் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட். இப்போ வந்து நம்ம கேரட்டை போட்டு கிளறி பெரட்டி இறக்கிடுவோம். தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.